Good morning students.
Morning miss.
Student, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். ஒரு மிருகத்தோட ம- முகத்தை மறைச்சிட்டு காலை வரலாம் காட்டுவேன். நீங்க அதை பார்த்துட்டு எந்த மிருகம்ன்ற பேரை மட்டும் நீங்க சொல்லணும். ஓகேவா?
மிஸ், காலை பார்த்தெல்லாம் பேர் சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டம் மிஸ்.
ஆமா மிஸ்.
என்னது, பேரை சொல்ல முடியாதா? சொல்லிதான் ஆகணும். உன் பேர் என்ன?
என் பேரா மிஸ்?
என்ன?
மிஸ், நீங்க தான் காலை பார்த்தாலே பேரை சொல்ற எக்ஸ்பர்ட் ஆச்சே. என் காலை பார்த்து பேரை கண்டுபிடிங்க.
சூப்பர்ப்பா.
ஐயோ, உங்ககிட்ட கத்தவே முடியாது. நான் மேக்ஸே எடுக்கிறேன். உன் பேர் என்ன?
என் பேரா மிஸ்?
ஏய், மரியாதையா வாயை திறந்து சொல்லு, அவள மாதிரி பண்ணாத.
Miss Parthasarathy miss.
Parthasarathy, எக்ஸோட மதிப்பு என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
மிஸ், அவளே எனக்கு மதிப்பு கொடுக்காம போயிட்டா, அவளுக்கு போய் மதிப்பு கொடுக்க சொல்றீங்க? என்னால முடியாது மிஸ்.
டேய், உன் எக்ஸ பத்தி பேசலடா, இந்த எக்ஸ பத்தி பேசுறேன்டா. ஏய், நீயாவது நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு.
Okay miss.
பதினாறுல எட்டு போனா எவ்வளோ? பதினாறு போட்டுக்கோங்க. பதினாறு கீழே எட்டு போட்டுக்கோங்க. ஆறுல எட்டு போகாது. பக்கத்துல ஒண்ணு கடன் வாங்கிக்கோங்க.
மிஸ், கம்முன்னு இருங்க மிஸ். இப்படிதான் எங்க அப்பாவை அங்க கடன் வாங்கி இங்க கடன் வாங்குன்னு சொல்லி அவரை ஊரை சுத்தி கடனை வாங்க வச்சிட்டீங்க. அந்த ஆள் ஓடியே போயிட்டான். இப்ப என்ன வேற கடன் வாங்க சொல்றீங்களா?
எப்பா சாமி, எனக்கு இந்த டீச்சர் வேலையே வேணாம்டா. எப்பா, நான் ஊரை விட்டே ஓடி போயிடுறேன்டா சாமி.